வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. வா, ஐயோ சீதாலட்சுமி சொல்லலாம் வா கண்ணு, போட்டிக்கு போனியே என்னாச்சு? ஓடுனியா நல்லா? ஆ ஓடணுமா, நான் ரெண்டாவது பரிசு வாங்கினேன், அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கம்மா. மொத்தமா எத்தனை பேர் ஓடுனீங்க? மொத்தமா ரெண்டு பேரு தான்மா ஓடணும். அதில் மொத ஓடின பையன் எங்க போனான்னே தெரியலம்மா. ஆரம்பிக்கும் போது கூட தான் இருந்தான், ஆனா எப்படியோ ஸ்பீடா ஓடி போயிட்டானுமா. அப்போ அந்த போன தடவை ரெண்டாவது வந்துச்சுல்ல அந்த அதிமுகங்கிற தம்பி, அந்த அந்த தம்பி வரலையா? அந்த பிஜேபியும் வரலையா கண்ணு? என்ன கண்ணு, எல்லாரும் உனக்கு செகண்ட் ப்ரைஸ் வாங்கி தர்றதுக்காக கலந்துக்காம வெளியே நின்ட்டாங்களாக்கும். அது என்னன்னாலும் தெரியலம்மா. ஆனா நான் ஓடிட்டு இருக்கும் போதுமா பின்னாடியே சம்மந்தமே இல்லாம யாரோ ஒருத்தர் துரத்துக்கிட்டே வந்தானுமா. எல்லாரும் கத்துனாங்க, ஓடு பின்னாடி ஒருத்தன் வரான், ஓடு ஓடு ஓடுன்னு. திரும்பி பார்த்தா ஒருத்தனையுமே காணோமா. ஆனா எல்லாரும் கத்துறாங்க, நோட்டா வந்துட்டா நோட்டா வந்துட்டா, சீக்கிரம் ஓடு சீக்கிரம் ஓடுன்னு சொல்றாங்கம்மா. நோட்டா நோட்டா நோட்டாங்கிறாங்க, யாருன்னே தெரியாம எப்படிம்மா ஓட முடியும்? ஆனாலும் எப்படியோ அவனை தாண்டி ஓடிட்டேனுமா. நல்ல வேளை அவியெல்லாம் வராதனால நீ ஜெயிச்சிட்ட, இல்லைன்னா நோட்டாவையே நீ நோட்டாவே உன்னை தோக்கடிச்சிருக்க அப்படித்தானே? சரி, அப்புறம் அந்த பீஸ் கட்டி போட்டு தானே ஓடினேன், அந்த கட்டின பீஸ் திருப்பி கொடுத்துட்டாங்களா? அதுமா ஆறுல ஒரு பங்கு ஸ்பீட்ல ஓடினாதான் அந்த காசை கொடுப்பாங்களாமா. நான் தான் அரை பங்கு ஸ்பீட்ல தானே ஓடினேன், அதனால கொடுக்க மாட்டேன்னு துரத்தி விட்டாங்கம்மா. ஐயோ காசும் போச்சா? ஆட் கேரங்க முடிச்சவ சொல்ல சொல்ல கேட்காம ஏறிட்டு போய் கொடுத்தல்ல. அந்த கேரங்க முடிச்சவன் சொன்னான்னா நீயும் போய் கலந்துருக்க. அவன் ஒரு விளங்காதவங்கன்னு அந்த கத்தினி அன்னைக்கே வந்து பேசினான் பார்த்தல, மைக்க பிடிச்சி போட்டு. நம்ம ஊர் அம்பையார போய் யாராவது பேசலாமா? அந்த விலகானவனுக்கு அறிவு கொஞ்சமாவது இருக்குதா? அன்னைக்கு கொலையில போனவங்க மைக்க பிடிச்சி என்ன பேசினா, பெரியார் மண்ணு இல்ல பெரியாரே மண்ணுதான் அப்படின்னு பேசினானா இல்ல. இப்ப பாரு அந்த மண்ணெல்லாம் வாய்க்குள்ளேயே வந்து விழுந்துருச்சு. நம்ம தலையில நம்மளே மண்ணள்ளி கொட்டிக்கிட்டோம். நாங்க படிச்சு படிச்சு சொன்னோமா இல்லையா? அந்த கத்தினிக்கு அறிவில்லை, அந்த அவனுக்கு இருக்கிற அறிவெல்லாம் அவன் சம்பாதிச்சா போதும், அவன் நல்லா இருந்தா போதும்னு மட்டும்தே. அவன் ஆனா ஊனா தமிழ் தமிழ்னு சொல்றான்னு நீ கத்திக்கிட்டு இருக்குல்ல, அவன் கூட சேர்ந்து நீயும் ஆ பெரியார் தமிழ் சனியன் சொன்னாரு அப்படின்னு இருக்கிற. அவர் எதுக்கு சொன்னாரு? தமிழ்லயே நல்லதா எடுத்து படிக்கணும்னு தானே எல்லாத்தையும் சொன்னாரு. ஆனா இவன் தமிழ் தமிழ்னு பேசுற இவன் அவன் பிள்ளைங்களை எங்க கொண்டு போய் சேர்த்து இருக்கிறான்? கொல்லையில போனவன் குழந்தைகளை கொண்டு போய் இங்கிலீஷ் மீடியத்திலேயே தான் ஒட்டுவானாமா. ஆனா நம்ம கிட்ட வந்து இந்த மைக்க பிடிச்சி போட்டு தமிழ்ல உனக்கு இல்லாதது என்ன இங்கிலீஷ்ல கிடைக்குது? அட தமிழ்ல அம்பிட்டு இருக்குன்னா நீ ஏன் உன் பிள்ளைங்களை கொண்டு போய் அங்க கொண்டு போய் சேர்த்தனேன், ஆங்கில கல்வியில சேர்த்தனேன்னு கேட்டுக்கணும்ல லட்ச சீதா லட்சுமி. பேர் தான் சீதா லட்சுமி. உன்னால வாரு வீட்டுல இருக்க காசு பணமெல்லாம் போச்சு. உங்க வார நீயும் தோக்குற, அந்த கரும்பு முடிச்சவனும் தோக்கத்தான் செய்யறான். ஆனா உன் வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் வெளியே போயிடுது, அவன் வீட்டுல மட்டும் பொருளா சேர்ந்துகிட்டு இருக்குதே, அது எப்படின்னு யோசியா? ஒன்றரை கிட்ட வண்டிக்கார இல்லாம இருந்துச்சு, அவன்கிட்ட போட்டுக்க செருப்பு இல்லாம சுத்திட்டு இருந்த பிச்சைக்கார பையன். இப்ப பார்த்தல்ல சட்டைக்கு மாச்சாதான் கார்ல வருவாராமா கடித்தினி. அவனை இன்னும் ஒன்றான கவனிச்சிருக்கிறியா நீ? ஒரு நாளாவது கவனிச்சிருக்கிறியா? ஆட இந்த கேரக் முடிச்சவன் இங்க கேன்வாஸ்க்கு வந்தப்ப என்ன பேசணும்? சீதா லட்சுமின்னு ஒரு பொண்ணு நிக்குதுங்க, அது நல்லா ஓடுமுங்க, அது நல்லா ட்ரெயின்டுங்க, நிறைய கோச்சிங் கொடுத்துருக்கோமுங்க, நீங்க ஒரு தடவை சப்போர்ட் பண்ணி பாருங்க நல்லா ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்கணுமா? அதெல்லாம் விட்டு போட்டு நீ ப்ரைஸ் கொடுத்தா கூட அது ஓடினா ஓடட்டும், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, ஆனா காசெல்லாம் நான் சகத்தோளங்கிட்ட வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னா, இப்படி மைக்கு கிடைச்சா எதை வேணா பேசிக்கிட்டு இருந்தா ஆறு கண்ணு ஓட்டு போடுவேன் இவனுக்கு. இவனுக்கு அறிவு மசர் இருக்குதா? அட நான் தெளிவா உனக்கு சொல்றேன் கேட்டுக்க, அவனுக்கு காசு மட்டும்தான் முக்கியம், அதுக்காக யாரு பக்கம் நின்று வேணா எப்படி வேணாலும் பேசுவான். அட பஸ்ஸு காசே இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தவன் தான் அவன். அப்புறம் என்ன பண்ணா, பஸ்ஸு காசு சோறு காசு கொடுத்தீங்கன்னா போதும் நான் என்ன வேணாலும் பேசுறேன்னு வாயை வாடகைக்கு விட்டு சுத்திட்டு இருந்த நாய் தானது. அப்ப இந்த நாய் நல்லா குலைக்கிறத பார்த்துட்டு அவன் என்ன பண்ணா, வந்து உனக்கு பாஸ் உனக்கு காசு தரேன், உன் பொண்டாட்டிக்கு காசு தரேன், உன் குடும்பத்துக்கே காசு தரேன், எனக்காக ஓலைன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறத்துல இந்த நாய் பேசுறதெல்லாம் கவனிச்சுட்டு தானே இருக்கிற. இவனுக்கு இந்த மக்களை பத்தி எல்லாம் ஒரு கவலை மசரும் கிடையாது. அவன் சம்பாதிச்சா போதும், அவனுக்கு சோறு கிடைச்சா போதும், அவனுக்கு காரு வீடு அம்புட்டும் கிடைச்சா அவனுக்கு மட்டும் கிடைக்கணும். இப்ப பாரு சொத்த மம்மானியவன் சேர்த்து வச்சுட்டா. அவன் கூட இருக்கிறவன் மூஞ்சி எல்லாம் பாரு, எவன் மூஞ்சியாவது நல்லா உன் மூஞ்சி மாதிரி தெரியுது. இவனை எவனாவது ஒண்ணு சொல்லிட்டான்னு ஏன் அவ்வளவுதான். எவன் சொன்னானா அவன் பரம்பரையில இருந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாத்தையும் தோண்டி திட்டுவாங்க. அதே ஆளை இவன் போய் இது என் ஃப்ரெண்டுங்க சக தோழனுங்க அப்படின்ட்டு, ஆமாங்க அண்ணனுக்கு ஃப்ரெண்டுன்னு எங்களுக்கும் ஃப்ரெண்டு தாங்க அப்படின்னு சொல்லிக்கிறது. எங்கன்னு முன்னாடி ஓடினது எப்படி ஸ்பீடா ஓடி போனாருன்னு தெரியல, பின்னாடி ஓட வந்து வந்தா யாருன்னு தெரியல. எல்லாரும் நோட்டா நோட்டான்னு சொல்றாங்க, உனக்கு ஈக்குவலாவே வந்துட்டு இருந்ததாவும் சொல்ற. எல்லாம் சரி, இந்த அதிமுக காரங்களும் பிஜேபி காரங்களும் உனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அப்போ உன்ற ஓட்டு என்னாச்சு? போன தடவையும் இதே ஓட்டு தான், கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்ட் தான் கம்மியா இருக்குது. போன தடவை ஆவி எல்லாம் ஓட்டு வாங்கினாவ, அப்ப அவிய ஓட்டெல்லாம் இப்போ உனக்கு தானே வந்திருக்கணும். எவனாவது ஒரு பிஜேபிக்காரன் வந்து சூரியனுக்கு குத்துவானா சொல்லு? எம்ஜிஆர் தொடங்கின கட்சி, அம்மா வளர்த்தன கட்சி, இப்ப பழனிசாமி பஞ்சம் முளைச்சிட்டு இருக்கிற கட்சியே, இந்த கட்சிக்காரங்க ஆறாவது சூரியனுக்கு ஓட்டு ஓட்டு போடுவாங்களா? இப்படி சூரியனுக்கு ஓட்டு போடாத இவி எல்லாம் ஓட்டு போட்டாலே உனக்கு நிறைய ஓட்டு வந்திருக்கணுமே. என்னாச்சு கண்ணு? போன தடவை தனியா நின்னே பத்தாயிரம் ஓட்டு ஆற வாங்கி இருக்கிறாங்க. இப்ப அந்த பத்தாயிரம் ஓட்டு கழிச்சா மிச்சம் பன்னெண்டாயிரம் ஓட்டு தான் உனக்கு புதுசா வந்திருக்குதா? ஏங்கண்ணு அப்ப பெரியார பேசக்கூடாதல்ல? எப்படி பெரிய தப்ப அவ்வளோ அசால்ட்டா பண்ணியிருக்க இந்த கொள்ளையில உணவு. நான் தான் சொல்றேன்ல, அவனுக்கு என்ன அக்கறை வந்துச்சு? நிக்கிறது நீயே, விற்கிறது உன்ற சொத்து. ஆடா அவன் இந்த பத்து பதினஞ்சு நாளா பெரியார பேசுறதுக்கு கொள்ளை பணத்தை வாங்கி கொள்ளையில பதுக்கி வச்சிருக்கிறான். அவன் ஏன் அவன் புள்ளே பொண்டாட்டி எல்லாம் உட்கார்ந்து திங்கலாம். எல்லாம் எதுக்கு? மௌத்த லீசுக்கு விட்டதே. ஏங்கன்னு அவன் என்னைக்காதும் மத்தவையில பத்தி யோசிச்சிருக்கானா? இத்தனை வருஷம் கட்சியில கூடயே இருந்து அவனுக்காக காசு செலவு பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்கிற யாரையா அதை பத்தி அவன் யோசிச்சிருப்பானா? நான் ரசனிய பார்க்க போறேன் அப்படின்னு கட்சியில ஆட்டியாவது சொல்லிட்டு போனானா? தே போன வேற பேசினானല്ലോ, பாப்பா எல்லாத்தையும் சமமா தான் பாப்பான்னு. அதனாலதான் ஈரோடு மக்கள்லாம் அவனை பாப்பா பார்த்துக்குவாங்க, நம்ம சூரியனை பார்த்துக்கலான்னு சூரியனை பார்த்துட்டு போயிட்டாங்க. அதனாலதாங்க நான் சொல்றது, அவனுக்கு ஆறு மேலேயும் எது மேலேயும் அக்கறை கிடையாது. ஆடா அவன் பிச்சைக்கார பையங்கண்ணு, அவன் அதனாலதான் காசு மேல இம்புட்டு வெறியா சுத்திக்கிட்டு இருக்கிறான். அட அர்த்தராத்திரி எந்திரிச்சு கொடை புடிச்சிட்டு இருப்பாங்கல்லோ, யாருக்கோ வாழ்வு வந்தா அதுதான் இந்த அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அந்த கூத்தத்தே இவன் பண்ணிக்கிட்டு கிடக்குறான். அதனாலதான் சொல்றேங்கன்னு கொஞ்சம் புத்தியோட பொழைச்சிக்க. ஊர்ல இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் புத்தி சொல்ற இடத்துல இருந்து போட்டு நீ ஏன் யோசிக்கலைன்னா எப்படி? பாரு, டெபாசிட் கூட இல்ல, போச்சா எல்லாம் போச்சா. ஆனா இப்ப அவன் அவனை பத்தியா ஃபாரின் பேங்க்ஸ்லயே இப்ப டெபாசிட் பண்ண ஆரம்பிச்சிருப்பான். எல்லாம் எப்படின்னு நினைக்கிற நீ? எல்லாம் கூட்டியும் காட்டியும் கொடுக்குற காசு. இப்ப நாங்கெல்லாம் எதுக்கு இதை பத்தி உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிற? எல்லாம் உனக்காகவும் உன் கூட இருக்கிற தம்பி தங்கச்சிங்களுக்காகவும் உன்னோட அடுத்த தலைமுறைக்காகவும் தானே. இப்படி எல்லாரும் பேசுறது கேட்டு நீயும் பேசு, எல்லாரும் பேசுவோம், எனவே பேசுவோம், எனவே பேசுவோம். நாள்தோறும் உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.